அதாவது நம்ம லட்சியத்தில் எப்படிடா ஜெயிக்கிறதுங்கிற கவலை எப்போ தெரியுமா உங்களுக்கு தேவையில்ல. நீங்கள் கட்டுப்பாடுகளை கடைபிடித்து விட்டால், கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து விட்டால் லட்சியத்தை நீங்கள் தானாக அடைஞ்சிருவீங்க. கட்டுப்பாடு இல்லைன்னா தான் நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற சந்தேகமே வரும். நம்மளால் லட்சியத்தில் சாதிக்க முடியுமா முடியாதாங்கிற சந்தேகம் எப்போ வரும் தெரியுமா? உங்கள் கட்டுப்பாடுகளில் நீங்கள் உறுதியாக இல்லாத போது தான். நீங்கள் உங்கள் கவனம் எல்லாமே கட்டுப்பாடுகளில் இருங்க இருக்கட்டும். கட்டுப்பாடுகளில் பிடிவாதமாக இருங்க. அதை வந்து தளர்த்திடாதீங்க. அதை தளர்த்திட்டீங்க உங்களால் ஜெயிக்க முடியாது. நம்ம சாதிக்கிறதுக்கு எது தேவை தெரியுமா? அந்த கட்டுப்பாடுகள் தான். கட்டுப்பாடு கட்டுப்பாடுகளை விட்டுட்டிங்கன்னா உங்களால் சாதிக்க முடியாது. அதனால் எப்போவுமே உங்கள் கவனம் எதில் இருக்கணும் அப்படி தெரியுமா? கட்டுப்பாடுகள் மீது தான் இருக்கணும். அப்போ தான் சாதனை என்பது நீங்கள் சாதிப்பது யாராலும் தடுக்க முடியாது. சரி, கட்டுப்பாடுன்னா என்ன அப்படின்னா உணவு கட்டுப்பாடு. முதல்ல உங்களை பலவீனப்படுத்துகிற எந்த உணவையும், உங்களை அடிமைப்படுத்துகிற எந்த உணவையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சு இது நோயை தரும் என்று நீங்கள் உணர்கிற எந்த ஒரு உணவையும் சாப்பிடக்கூடாது. உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சு இதை சாப்பிட்டா உங்கள் உடம்புக்கு நோயை தரும், இது வந்து நல்லது கிடையாதுன்னு தெரிஞ்ச தெரிஞ்ச பிறகு நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம். கட்டுப்பாடுங்கிறது என்னென்னா உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சு எது நல்ல உணவோ அதை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சு எது கெட்ட உணவோ அதை சாப்பிடாமல் உறுதியாக இருக்க வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். அது ஏன் ஏன்னா நீங்கள் உங்கள் லட்சியத்தில் சாதிக்கிறதுக்கு மன உறுதி என்பது தேவை. அந்த மன உறுதி உணவு கட்டுப்பாட்டின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு மட்டுமே போதாது. அப்புறம் உடற்பயிற்சி, உடற்பயிற்சி கட்டுப்பாடுன்னு இருக்குது. தினமும் வந்து ஒரு காலையில் சாயந்தரம் மட்டுமே பண்ணக்கூடாது. அடிக்கடி பண்ணிட்டு அடிக்கடி உடற்பயிற்சி ஒரு பத்து நிமிஷம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்கள் லட்சியத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தளராமல் உறுதியாக இருப்பீங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சரி, உட்கார்ந்து எழுந்திருக்கிறது பத்து வாட்டி உட்கார்ந்து எழுந்தாலே அது ஒரு உடற்பயிற்சி தான். அந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் அந்த உடற்பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு மன உறுதி என்பது ஏற்படும். ஆனால் அந்த உணவுக்கு ஏற்கனவே உணவு கட்டுப்பாடு சொன்னால, அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால் மட்டும்தான் உடற்பயிற்சி பண்ணுங்கிற அந்த எண்ணமே வரும். உணவு கட்டுப்பாட்டுக்கும் உடற்பயிற்சிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. கட்டுப்பாடுகள் அனைத்துக்குமே நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால் இது மட்டும் பண்ணால் போதும், அது மட்டும் எல்லா கட்டுப்பாடுகள்னு ஒன்று இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணணும். எதை எதை ஒன்று ஒன்றை விட்டுட்டிங்கனாலும் அவ்வளோதான். எந்த கட்டுப்பாட்டையாவது இது தேவையில்லைன்னு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா, நான் சொல்கிற கட்டுப்பாடுகளை ஏதாவது ஒன்று கூட தேவையில்லைன்னு விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். எல்லாமே எல்லா எந்த ஒரு கட்டுப்பாட்டையும் உங்களால் ஒழுங்காக கடைபிடிக்க முடியாது. அதனால் ஏற்கனவே என்ன சொன்னேன், உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு சொன்னேன். எந்த உணவு உங்களுக்கு தே தீங்கு விளைவிக்கணும்னு உங்கள் அறிவுக்கு தெரியுதோ அதை தவிர்த்து விடுங்கள். அது அதை நீங்கள் சாப்பிடாம உறுதியாக இருக்கணும். இப்போ வெள்ளைச்சீனி கலந்த டீ, காஃபி, பரோட்டா, பிரியாணி இதெல்லாம் உங்கள் அறிவுக்கு இது கேடுன்னு தெரிஞ்சதுன்னா அதை த அதை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அறிவு உங்கள் அறிவு உங்களுக்கு ஒரு வேளை தெரியாமல் கூட இருக்கலாம். நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும் எது வந்து நல்ல உணவு கெட்ட உணவு நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து போ அதிகாலையில் எழுந்திருக்கிறது இன்னொரு கட்டுப்பாடு.
ரெண்டு கட்டுப்பாடு சொல்லிட்டேன், உடற்பயிற்சி கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு சொல்லிட்டேன். அதிக சாதிப்பதற்கான கட்டுப்பாடுகளை பற்றி நான் பேசுறேன். நீங்கள் சாதிக்கணும்னா இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். அதிகாலையில் எழுந்திருப்பது, ஒரு நாலு மணிக்கு, இன்றைய காலகட்டத்தில் நாலு மணிக்காவது எழுந்திருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். என் வாழ்க்கைங்கிறது ஒரு போட்டி. எப்போ போட்டி ஆரம்பிக்குதுன்னா தினசரி நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம் பாருங்க, அதுலேருந்து போட்டி ஆரம்பிக்குது. யார் காலையில் எழுந்திருக்கிறாங்க, சீக்கிரமாக எழுந்திருக்கிறாங்க அப்படிங்கிற போட்டி இங்கே நடக்குது. அந்த போட்டியில் பெரும்பான்மையான மக்கள் ஆறு மணிக்கு மேலே தான் எழுந்திருக்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் நாலு மணிக்கே எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த போட்டியில் முன்கூட்டியே உங்கள் ப போட்டியை ஆரம்பித்து விட்டீர்கள், நீங்கள் ஓடத் தொடங்கி விட்டீர்கள். அதுவே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டிங்க, எந்திரிச்சு உங்கள் வேலையை செய்யும்போது இந்த உலகமே தூங்கிட்டு இருக்கும், பெரும்பாலான மக்கள் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நாம் வந்து மு முன்கூட்டியே எழுந்து நாம் அந்த போட்டியில் ஓடத் தொடங்கி விட்டோம். இன்னும் இன்னும் பல பேர் களத்துக்கு வராமலே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு. இதன் மூலம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் கிடைக்குது. ஆறு மணிக்கு ஆறரைக்கு எழுந்திச்சிங்கன்னா அப்போது நாலு மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிடைக்குது இல்லை, ஆறரைக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு அந்த ரெண்டு மணி நேரம் கிடைக்காம போகுது. இன்னொன்று, எல்லாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்யணும், அதான் சாதனை என்பது. சாதனைன்னா நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னா எல்லாராலையும் செய்ய முடியாத விஷயம். பாருங்கள், இந்த உணவு கட்டுப்பாடு எல்லாராலையும் செய்ய முடியாத விஷயம். பெரும்பாலான மக்களால் செய்யாத முடிய விஷயம் என்னது? உணவு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து பெரும்பாலான மக்களால் செய்ய முடியாத விஷயம் உடற்பயிற்சி. அப்புறம் பெரும்பாலான மக்களால் செய்ய முடியாத விஷயம் எது? ச அதிகாலையில் எழுந்திருப்பது. இதெல்லாம் இந்த கட்டுப்பாடுகள் அனைத்துமே ஒரு சாதனை தான். இதை இதை நீ இந்த சாதனையை நிகழ்த்தினா தான், இந்த சாதனையில் நீ வெற்றி பெற்றால்தான் இது ஒரு நுழைவுத் தேர்வு. முதல்ல இந்த நுழைவுத் தேர்வில் நீ ஜெயிச்சாதான் அப்புறம் உன்னுடைய சாதனை வேறு எதுவாக இருக்கலாம். டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், நான் ஒரு சினிமா படம் எடுக்கணும், டைரக்டராக இருக்கணும், இல்லை முதலமைச்சராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். முதல்ல இந்த சாதனையில் நீங்கள் ஜெயிக்கணும். இந்த இந்த டெஸ்ட்டில் நீங்கள் தேர்ச்சி பெறணும். கட்டுப்பாடு என்கிற அந்த அது வைக்கிற தேர்வில் நீங்கள் வெற்றி பெறணும். அப்போது நான் என்ன சொன்னேன், அதிகாலையில் எழுந்திருக்கிறது எழுந்திருக்கிறது ஒரு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து சீக்கிரமாக தூங்கணும், அது ரொம்ப முக்கியம். நாலு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, அப்புறம் நைட்டு எத்தனை மணிக்கு தூங்கணும்? தூக்கம் கெட்டு போயிடக்கூடாது. உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கம் தூக்கத்தை கொடுக்கணும். நாலு மணிக்கு எழுந்திருக்கிற நீங்கள் கண்டிப்பாக ஒன்பது மணிக்குள்ளே படுத்தாகணும். அப்போ தான் நாலு மணிக்கு உங்களால் ஈஸியாக எந்திரிக்க முடியும். உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கொடுத்தா தான் உங்கள் உடம்பு உற்சாகமாக இருக்கும். அதிகாலையில் எழுந்திருக்கணும், அப்புறம் நைட்டு ஒரு மணிக்கு தான் படுக்கணும் அப்படின்னா உங்கள் உடம்புக்கு மூணு மணி நேரம் தான் தூக்கம் கிடைக்கும். நாலு மணின்னு அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், நைட்டு ஒரு நைட்டு ஒரு மணி வரைக்கும் நீங்கள் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க, முழிச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கம் கிடைக்காம உடம்பு உங்களால் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்காது. அதனால் நாலு மணிக்கு எழுந்திருக்கிற நீங்கள் கண்டிப்பாக ஒரு எட்டரைக்காவது படுத்துடணும் நைட்டு. இது ஒரு கட்டுப்பாடு. எப்படி அதிகாலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டமோ அதுபோல் இரவு எட்டரைக்கே படுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது இது ஒரு கட்டுப்பாடு. அதிகாலையில் எழுந்துக்கிறதும் கஷ்டம், சீக்கிரமாக படுக்கிறதும் ஒரு கஷ்டம். இது ஒரு கட்டுப்பாடாக? ஏற்கனவே உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, அதிகாலையில் எழுந்திருக்கிறது, இப்போ மூணு கட்டுப்பாடு சொல்லியாச்சு. அடுத்த க அதிகாலையில் எழுந்திருக்கிறது, சீக்கிரமாக படுத்து தூங்குறது இரவு. அப்புறம் அடுத்த கட்டு அடுத்த கட்டுப்பாடு வந்து பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. காலங்காத்தால நீங்கள் மொபைல் ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது, டிவிலாம் பார்க்கக்கூடாது.
அதெல்லாம் வந்து உங்கள் கடமைகள் இருக்குல்ல, உங்களுக்கு உங்களுக்கு தொழிலாக இருக்கலாம், உங்கள் தொழில் உங்கள் கடமையாக இருக்கும், உங்களுக்குன்னு லட்சியங்கள் இருக்கும். அந்த லட்சியத்தை அடிப்படையாக கொண்டு நிறைய கடமைகள் இருக்கும், நிறைய செயல்கள் இருக்கும். அதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து சாயந்தரமாக ஆறு மணிக்கு மேலே தான் அந்த மொபைல் ஃபோனே பார்க்கணும். காலையிலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன ஒருமைப்பாடு கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த மன ஒருமைப்பாடு வரவே வராது. காலையிலே நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, டிவி பார்க்குறீங்க, சும்மா நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர், டிவி நியூஸ்லாம் பார்க்குறீங்கன்னா உங்கள் மனசு வந்து அந்த ஒருமைப்பாட்டை இழந்து விடும். காலையில் நம்ம தூங்கி எழுந்திருக்கும் போது நமக்கு ஒரு ஒருமைப்பாடு இருக்கும். நமக்கு இந்த உலகத்தில் எது நடந்தால் எது எல்லாமே மறந்து போயிருக்கும். அப்போ மனசு வந்து நல்லா ஓய்வெடுத்து, நல்லா உடம்பெல்லாம் ஓய்வெடுத்து நல்லா புத்துணர்ச்சியோடு இருக்கும். அப்படியே இருக்கும்போது நம்முடைய நம்முடைய லட்சியம் எதுவோ அதைத்தான் நம்ம செய்யணும். நம்முடைய ல லட்சியங்கிறது எது? படிக்கிற பசங்களுக்கு படிப்பு, அல்லது வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு தொழில் தான் லட்சியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதைத்தான் நம்ம செய்யணும். நம்ம காலையில் எழுந்தோடனே காலையில் எழுந்தோடனே மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, அல்லது உங்கள் துறைக்கு உங்கள் தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத, உங்கள் லட்சியத்துக்கு சம்மந்தம் இல்லாத புத்தகங்களை படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மன ஒருமைப்பாட்டை இல்லாமல் செய்துவிடும். அதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். மன ஒருமைப்பாடு தான் ஒரு வேலையை ஆர்வமாக செய்வதற்கு தேவைப்படுது. ஆர்வம் ஆர்வமாக ஒரு வேலையை ஈடுபாட்டோடு அர்ப்பணிப்போடு செய்வதற்கு உதவி செய்கிறது. கஷ்டமான வேலையும் எளிதாக செய்துவிடும். கஷ்டமான வேலை கூட எளிதாக செய்யணும்னா உங்களுக்கு மன ஒருமைப்பாடு தேவை. மன ஒருமைப்பாடு வேணும்னா அது எல்லாருக்கும் இயற்கையாகவே கிடைக்கும். தூங்கி முழிச்சா எல்லார்கிட்டையும் அந்த மன ஒருமைப்பாடு இருக்குது. ஆனால் அவங்க எப்போ கெடுத்துருவாங்க, அந்த மன மன ஒருமைப்பாடை எப்போ இல்லாமல் செஞ்சுருவாங்கன்னா, காலையில் ரேடியோவில் பாட்டு கேட்குறது, காலையில் டிவியில் டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இந்த மாதிரி காலையில் சில வீட்டில் பக்தி பாட்டு போட்டு விட்ருவாங்க. அது அப்படியெல்லாம் எந்த ஒரு இந்த மாதிரி செயற்கையான சவுண்டு எதுவுமே கேட்கக்கூடாது. டிவி நியூஸு, அது மாதிரி இந்த ரேடியோ சவுண்டு, அது மாதிரி நியூஸ் பேப்பரு, உங்கள் தொ உங்கள் தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத புக்ஸு, இப்படி எதுவுமே உங்கள் உங்களுடைய கண்களுக்கோ காதுகளுக்கோ தெரியக்கூடாது. காலையில் பெரிய பக்தி மயம் மாதிரி என்ன பண்ணுவாங்க, கோயிலில் பாட்டை போட்டு விட்ருவாங்க. வீட்டில் பெரிய பக்தி மாதிரி என்ன பண்ணுவாங்க, உடனே சாமி பாட்டை போட்டு விட்ருவாங்க. அது வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அத்தோட மன ஒருமைப்பாடு காலி. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே நல்லா படிக்க மாட்டாங்க, அந்த படிக்க மாட்டாங்க. அந்த அந்த வீட்டில் முன்னேற்றம் என்பதே ஏற்படாது. அதனால் அந்த மன ஒருமைப்பாடை பாதுகாக்கணும். நீ வந்து இந்த ம ஒருத்தரை பலவீனப்படுத்துறது எது? இந்த மொபைல் ஃபோன், டிவி, சினிமா, ப பத்திரிக்கை, நியூஸ் பேப்பர், இது எல்லாத்தையும் நீ சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் பார்க்கணும். அதை கண்டிப்பாக நீ பார்க்கணும். ஆனால் அதுக்காக அது வேண்டான்னு நான் சொல்ல, கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கணும். நியூஸ் பேப்பரும் சரி, மொபைல் ஃபோனும் சரி, புத்தகங்கள் எந்த ஒரு புத்தகமும் சரி, நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் அது ஆறு மணிக்கு மேலே தான். கஷ்டமான வேலைகளை நம்ம முதல்ல செஞ்சிடணும். நம்முடைய கஷ்டமான வேலை நம்முடைய தொழில் தான். நம்ம தொழிலை வந்து தொழில் சார்ந்த செயல்பாடு, நம்ம லட்சியம் சார்ந்த செயல்பாடு, அது கஷ்டமான வேலை. அப்போ அந்த கஷ்டமான வேலையை நம்மக்கிட்ட இருக்கிற மன ஒருமைப்பாடை வைத்து செய்து முடித்து விட வேண்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். இந்த மாதிரி மொ மொபைல் ஃபோன், ஃபேஸ்புக்கு, யூடியூப் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பார்த்துட்டு இந்த டிவி, அப்புறம் வந்து அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. அதுபோல் இந்த மாதிரி சம்மந்தமாக உங்களுக்கு சம்மந்தமில்லாத விஷயத்த பேசவும் கூடாது.
கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறது, சினிமாவை பற்றி பேசுகிறது. சினிமா உங்களுக்கு ஒரு தொழிலாக இல்லாத பட்சத்தில் சினிமாவை பற்றி பேசக்கூடாது சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். இதுதான் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. அப்புறம் கிரிக்கெட்டை பற்றி பேசக்கூடாது, அரசியலை பற்றி பேசக்கூடாது, உங்கள் தொழிலை பற்றி தான் பேசணும். பகல் நேரத்தில் உங்கள் தொழில் தான் உங்களுக்கு கஷ்டமான விஷயம். அந்த அதை வச்சு அதை மட்டுமே பேசணும், அதை மட்டுமே சிந்திக்கணும், அதை மட்டுமே நீங்கள் செய்யணும். இதான் மன ஒருமைப்பாடுன்றது. நீங்கள் இதுக்கு தியானம்லாம் தே தேவையில்லை. நான் நான் சொல்கிற இந்த பயிற்சியை கடைபிடித்து விட்டாலே தியானம் உங்களுக்கு தேவையில்லை. நிறைய பேர் இந்த மாதிரி என்ன பண்ண தியானம்லாம் பண்ணுறவங்க என்னென்னா, காலங்காத்தால ஏதாவது பக்தி பாட்டு கேட்குறது, அப்புறம் இந்த மாதிரி மனசை வந்து செதறடிக்கிற விஷயங்களை இவங்க பார்த்துக்க அனுபவிச்சிருவாங்க. அப்போ தான் இந்த மனசு கட்டுப்படாது. இயல்பாக காலங்காத்தால எல்லாத்துக்கும் தூங்கி முடித்தோடனே மனசு ஒருமைப்பாட்டோடு தான், நல்ல கட்டுப்பாட்டோடு தான் இருக்கும். அப்போது மிகப்பெரிய செயல்களோட ஈஸியாக செய்யலாம். அப்போ பார்த்து அறியாமையின் காரணமாக மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, க த சம்மந்தமில்லாத புக்ஸை படிக்கிறது, நியூஸ் பேப்பர் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு மனசை வந்து செதறடிச்சிருவாங்க. அந்த ஒருமைப்பாடை காலி பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அந்த மனசு ஒரு ஒரு ஒருமைப்பாடு கிடைக்காது. ஒரு படிப்புலையோ ஒரு தொழிலையோ கவனம் செலுத்த முடியாது. அதனால் மன ஒருமைப்பாட்டுக்கு இதெல்லாம் எதிரி. ஒரு பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது சாயந்தரம் நம்ம கஷ்டமான வேலையை எல்லாத்தையும் பகலில் செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் நாம் வந்து இந்த டிவி, மொபைல் ஃபோன் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தை நம்ம ஒதுக்கணும். ஏன்னா உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் இந்த உலகத்தில் என்ன பண்ணணும், என்ன இந்த உலகத்துக்கு தேவை, என்ன இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது, அப்போ இந்த உலகத்தில் நாம் என்ன என்ன மாதிரியான செயல், நம்முடைய சிந்தனையும் செயல்பாடும் இந்த உலகத்தோடு பொருந்தி போகணும். நம்ம லட்சியம் என்பது இந்த உலகத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது, அதோட அவசியம் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நம்ம சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறது. மொபைல் ஃபோன், டிவி, நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறது, புக்ஸ் எல்லாம், நியூஸ் பேப்பர்லாம் சாயந்தரம் தான் படிக்கணும், ஆறு மணிக்கு மேலே தான் படிக்கணும். அப்போ அந்த மன ஒருமைப்பாடை பயன்படுத்தி நம்ம பகலில் கஷ்டமான வேலைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கு அப்புறம் தான் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அந்த மாதிரி பண்ணணும். அது மாதிரி இது இது ஒரு கட்டுப்பாடு. இது வந்து பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா உங்களால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியாது, உடற்பயிற்சி செய்ய முடியாது. அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்ய முடியாது. பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது வர உங்களை பற்றி நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு இழிவான நினப்பு வந்துடும். அப்போ உயர்வான உயர்வான க சில விஷயங்களை செய்ய முடியாது. அதாவது உடற் உண உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு உயர்வான நடைமுறை. அது மாதிரி உடற்பயிற்சி என்பது ஒரு உடர்வான நடை உயர்வான நடைமுறை. பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, அப்புறம் அதிகாலையில் எழுந்திருப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப உயர்வான ஒரு விஷயம். அந்த உயர்வான விஷயத்தை கடைபிடிக்கணும்னா நீங்கள் நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் யார்கிட்டயா கடன் வாங்குனீங்கன்னா திருப்பி கொடுக்கணும். சொன்ன மாதிரி யாரையும் ஏமாற்றக்கூடாது. கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கக்கூடாது. அடிக்கடி மற்றவங்கள்ட்ட கடன் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. கேட்குறதே தப்பு. நீங்கள் திருப்பி கொடுக்குறவராக இருந்தால் கூட அடிக்கடி கேட்குற ஒரு வழக்கம் வச்சுருந்தாலே அதுவே தப்பு.
இந்த மாதிரி பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, போய் அந்த மாதிரி பணத்துக்காக யாரையும் ஏமாற்றக்கூடாது. இது வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இந்த இந்த கட்டுப்பாடு இது இருந்தால் தான், இதுவும் இருந்தால் தான் சாதிக்க முடியும். அது மாதிரி உறவு முறைகிட்ட நீங்கள் உண்மையாக இருக்கணும். இது அடுத்த கட்டுப்பாடு. உறவு முறையிடம் உண்மையாக இருக்க வேண்டும். உறவு முறைன்னா உங்கள் மனைவிக்கு நீங்கள் கணவன், கணவன் வந்து ம கணவனுக்கு அந்த மனைவி உண்மையாக இருக்கணும். பழகுறவங்ககிட்ட, நண்பர்களுக்கு, உங்களை நம்புகிறவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். இது ஒரு கட்டுப்பாடு. இந்த க இல்லை சிலர் உண்மையாக இருக்க மாட்டாங்க, மனைவிக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, அல்லது சில பெண்கள் கணவனுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, வேறு எங்கேயாவது சைடில் ஏதாவது வச்சுருப்பாங்க. அது மாதிரி நண்பர்களும் பார்த்திங்கன்னா இங்கே இங்கே கேட்டு அங்கே போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்தால் நம்பி நம்பி நம்மளை நம்பி ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து நம்பிக்கையானவராக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். இது ஒரு இது ஒரு கட்டுப்பாடு. இப்போ இவ்வளோ கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து அப்புறம் வந்து ஆபாசம் ஆபாசம் என்பது இருக்கக்கூடாது. இது ஒரு கட்டுப்பாடு. இந்த போதைப்பொருள் கட்டுப்பாடு. ஆ சிகரெட்டு பீடியெல்லாம் குடிக்கக்கூடாது. போதைப்பொருள் கட்டுப்பாடு என்பது இன்னொரு கட்டுப்பாடு. சிகரெட் பீடி எதுவும் குடிக்கக்கூடாது. மதுபானம் அருந்தக்கூடாது. உங்கள் உடம்புக்கு தீங்கு செய்கிற மதுபானங்களை அருந்தக்கூடாது. இப்போ கல் குடித்தா நல்லதுன்றாங்க, தென்னங்கல் குடித்தா நல்லதுன்றாங்க. அதுவே வீட்டில் தயாரிக்கிற ஒயின் அதில் கெமிக்கல் எதுவுமே இல்லை, அது நல்லதுன்னா அதை குடிக்கலாம், தப்பே கிடையாது. மதுபானம் என்பது அது மனித வாழ்க்கையின் ஒன்று தான். உங்கள் உடம்புக்கு தீங்கு செய்யாத மதுபானத்தை நீங்கள் குடிக்கலாம். உங்கள் உடம்புக்கு தீங்கு செய்யுமானால் அது உணவாக இருந்தால் கூட அது தப்பு தான். அதனால் அந்த வகையில் உடம்புக்கு தீங்கு செய்யாத மதுபானங்களை குடிங்க. ம தீங்கு செய்கிற மதுபானமோ உணவோ எதுவுமே தப்பு தான். அதனால் போதைப்பொருள் கட்டுப்பாடு மிக முக்கியம். அதனால் போதைப்பொருள் பழக்கமும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இப்படி இப்படி இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். இல்லைன்னா சாதிக்க முடியாது. சாதிக்கிறது ஈஸி. இந்த கட்டுப்பாடுகளை மட்டும் உறுதியாக கடைபிடிச்சிங்கன்னா சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் சாதிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது, உங்களால் கூட தடுக்க முடியாது. சாதிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த கட்டுப்பாடுகள்லாம் நிறைய பெரும்பாலான மக்கள் இந்த கட்டுப்பாடுகளை பற்றி இதோட முக்கியத்துவத்தை பற்றி தெரியாமல் ஏதோ வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு இருக்கிறனால தான் அவங்களால பெரும்பாலான மக்களால் சாதிக்க முடியல, வாழ்க்கையை கோட்டை விட்டுறாங்க. அதனால் இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம்.